எல்லோருக்கும் வணக்கம், இது உங்கள் Tamil games. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மூணு வருஷமாக வந்துட்டு இருக்க the evil within கேமை பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்கு எந்த வீடியோ போட்டாலும் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அந்த game Evil Within part one. இது ரெண்டாயிரத்தி பதினாலு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வந்திருக்கு. இந்த கேமை வந்து டெவலப் பண்ணியிருக்கிறது யாருன்னா டேங்கோ கேம் ஒர்க்ஸ் தான் இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த கேம் பிளே ஸ்டேஷன் த்ரீ, அப்புறம் எக்ஸ்பாக்ஸ் த்ரீ சிக்ஸ்டி, அப்புறம் பிசிக்கு மட்டும் விட்ருக்காங்க. அப்புறம் இந்த கேமோட டிஇஎல்சி விடுறப்ப வந்து பிளே ஸ்டேஷன் ஃபோருக்கும் இதை விட்ருக்காங்க. இந்த கேம் ஃபுல்லாகவே சர்வைவல் ஹாரர் தான். இதோட மோட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பிளேயர் மட்டும்தான், இதில் மல்டி பிளேயர் கிடையாது. இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டீமில் ஒம்பது கொடுத்துருக்காங்க பத்துக்கு, ஐஜிஎன்ல எட்டு புள்ளி ஏழு கொடுத்துருக்காங்க. என்னதான் இந்த கேம் பிளே வந்த புதுசில் ரெசிடென்ட் ஈவில் மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் விளையாண்டு பார்த்துட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு இந்த சீரிஸ் ரொம்பவே பிடிக்கும். இதோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கேம் பிளே கூட ஃபுல்லாக நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தது த அசைன்மெண்ட். இது வந்து ஒரு டிஎல்சி பேக், அதாவது ஈவில் வித்தின் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட டிஇஎல்சி பேக். அதில் வந்து செபாஸ்டின் காஸ்டியோனோ, கிட்மேன், ஜோசப் அப்படி மூணு கேரக்டர் இருப்பாங்க. அதில் கிட்மேனுக்கு வந்த டிஇஎல்சி தான் இது. கிட்மேனுக்கு மட்டும் மொத்தம் ரெண்டு டிஇஎல்சி இந்த ஈவில் வித்தின் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்திருக்கும். அதில் ஒரு டிஇஎல்சி தான் தி அசைன்மெண்ட். இது வந்து எல்லா கன்சோலுக்குமே வந்திருக்கு, அதாவது P C, P S three, P S four, Xbox three sixty, Xbox ஒன்றுக்கு வந்திருக்கு. எப்படி ரெசிடென்ட் ஈவில் ஆடோவோ அந்த மாதிரி தான் இந்த ஈவில் வித்தின்ல கிட்மேன்.
I knew you weren't one of us! Oh, fuck you, Kidman! Stupid movie.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரலில் வந்தது தான் தி கான்சிக்வன்ஸ். இதுவும் the evil within first பார்ட்டோட கிட்மேனோட ரெண்டாவது டிஎல்சி பேக்கு. இதுவும் எல்லா கன்சோலுக்கும் வந்திருக்கு. இந்த ஈவில் வித்தினுக்கு கடைசியாக வந்த D L C the Executioner. Evil Within story mode விளையாடுறப்ப பாக்ஸ்மேன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். அது வந்து ஒரு எனிமி கேரக்டர், நமக்கு ஆப்போசிட்டாக வரும் அந்த கேரக்டர் ஏழாவது சாப்டரில். அந்த கேரக்டர் ஒரு ஹீரோவாக பேஸ் பண்ணி வர்றது தான் இந்த எக்ஸிக்யூஷனர். எப்படி நம்ம ஸ்டோரி மோடு விளையாடுறப்ப இந்த பாக்ஸ்மேன் நமக்கு எனிமியாக வராங்களோ அதே மாதிரி இந்த பாக்ஸ்மேன் இந்த டிஇஎல்சி வச்சு நம்ம விளையாடுறப்ப இந்த செபாஸ்டியன், காஸ்டியானோ, ஜோசப் இவங்க எல்லாருமே வந்து நமக்கு எனிமியாக வருவாங்க. செயின்ஸாவும் வரும். இந்த டிஇஎல்சி தான் கடைசி டிஇஎல்சி. இந்த டிஎல்சியோட இந்த கேம் முடியுது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஈவில் வித்தின் டூ வந்திருக்கு. இந்த கேமையும் டேங்கோ கேமர்ஸ் தான் டெவலப் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஈவில் வித்தின் பார்ட் ஒன் மாதிரி சேம் சர்வைவல் ஹாரர் தான். இதோட கேம் பிளே மோடும் சிங்கிள் பிளேயர் தான். இதுக்கு இன்னும் மல்டி பிளேயர் வரல. அப்புறம் இதில் கிட்மேன் இருக்காங்க. கிட்மேனுக்கு டிஇஎல்சி இன்னும் விடல. போன மாதம் தான் இதுக்கு ஃபஸ்ட் பர்சன் மோடு விட்டுருக்காங்க. ஒருவேளை கிட்மேனுக்கு டிஇஎல்சி விட்டால் இந்த இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக விட்டுருவாங்க. ஃபஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்ணால் அந்த ஈவில் வித்தின் பார்ட் டூ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கேம் பிளே ஸ்டைலு, கிராஃபிக்ஸ் எல்லாமே மாசாக இருக்கும். இந்த கேம் வந்து PlayStation four, Xbox One, பிசிக்கு மட்டும் தான் விட்டுருக்காங்க. இதுக்கு ஸ்டீமில் பத்துக்கு ஒம்பது கொடுத்துருக்காங்க. இதுக்கு கிட்மேன் டிஇஎல்சி இல்லாமல் கடைசியாக கிட்மேன் விளாடுற மாதிரி கொஞ்ச நேரம் கேம் பிளே கொடுத்துருப்பாங்க. ஆனால் தனியாக டிஇஎல்சி விட்டால் அந்த கேம் நல்லாயிருக்கும் இன்னும்.
You'll never escape me!
I... I don't want to do this to you, Myra!
இந்த கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அடுத்து என்ன கேம் ஹிஸ்ட்ரி போடணும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.